அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ மறுபடியும் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம். நேற்று சாயங்காலம் எல்லாத்தையும் அடைச்சேன். அடைச்சிட்டு இந்த கருப்பு கோழியும் அந்த குஞ்சியும் மட்டும் எனக்கு தெரிஞ்சு அது உள்ளார போச்சு. நான் நல்லா கவனிச்சேன், எப்படி வெளியே வந்துச்சுன்னு தெரியல. காலையில் பார்த்தா நைட் நாங்கள் இவங்க எல்லா நாயும் அவுத்துட்ருவோம். காலையில் என்னாச்சுன்னா இந்த லியோவும் ப்ரௌனியும் வந்திருக்கு இங்கிட்டு. ஸோ ரெண்டு பேரும் இங்கே இருந்தப்ப அந்த குஞ்சை மட்டும் அட்டாக் பண்ணிருச்சுங்க. அது குஞ்சு பறந்து அங்கிட்டு போச்சு, எங்கே போச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ப்ரௌனி லியோவும் வந்துருச்சுங்க உள்ளார. இருந்தாலும் வந்து குஞ்சு வரல. இது கருப்பு வந்து தப்பிச்சு போயிடுச்சு எங்கிட்ட. தப்பிச்சு போயிட்டு அது வந்துருச்சு கரெக்டாக வீட்டுக்குள்ளார வந்துருச்சு. ஆனால் வந்து அந்த குஞ்சு மட்டும் எங்கே போச்சுன்னு தெரில. இருந்ததே அதில் ஒரே ஒரு குஞ்சு தான் மிஞ்சிச்சு, அதுவும் போச்சு. நல்லா நல்ல சைஸ்க்கு வந்துருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இது எப்படி இது வெளியே வந்துச்சுங்கிறது தான் ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது எனக்கு. ஏன்னா நைட்டு நான் நேற்று சாயங்காலம் நான் சாத்திட்டு போகிறப்ப இதே டைம் தான் சாத்திட்டு போனேன். எதுவும் கேப் எதுவும் இருக்கா என்னன்னு தெரியல. அவன் மட்டும் தனியாக இருக்கா, குஞ்சு இல்லை. எப்படி அது வெளியே வந்துச்சுன்ட்டு கவனிக்கல. பரவாயில்ல, நேற்று இந்த இந்த கோழி கொஞ்சம் சுருங்கி நிற்கிதுன்னு சொல்லி போட்டு இதை பிடிக்கிறக்காண்டி பார்த்தேன். அந்த கேப்பில் இது இதுங்க வெளியே வந்துடுச்சா என்னன்ட்டு ஒன்றும் புரியல. ஆனால் வந்து இது இது ஒன்று மட்டும் இது ஒன்று மட்டும் நைட்டு ஃபுல்லாக வெளியே ஸ்டே பண்ணியிருக்கு. நைட்லாம் எதுவும் பிடிக்கல, காலையில் தான் அட்டாக் பண்ணிடுச்சு. ரொம்ப வருத்தமாக போச்சு. நான் அழகாக வந்துக்கிட்டு இருந்துச்சு அந்த குஞ்சு. ஸோ மீதியெல்லாம் இருக்காங்க. சேவல் இருக்குது. இது என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்னும் யாரும் முட்டையும் போடல, அப்படியே இருக்குது. பாருங்க, இவன் மட்டும் உள்ளாரையே வர மாட்டேங்கிறா பாருங்க. இவளும் வர மாட்டேங்கிறா, அந்த வெள்ளச்சியும் வர மாட்டேங்கிறா. வெள்ளச்சி இப்போ எங்கே இருக்கான்னு தெரில. நான் போய் அவளை போய் துரத்திட்டு வரணும். துரத்திட்டு வந்து எல்லாத்தையும் அடைச்சிடணும். எந்த கேப்பில் இது வெளியே வந்து வெளியே உட்காந்துச்சுன்ட்டு ஆ தெரிய மாட்டேங்குது. ஏய் வா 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 நீ.
நம்ம எப்படியாச்சும் இது டெவலப் பண்ணிடலான்னு பார்த்தா நம்மளுக்குன்ட்டே ஏதாச்சும் ஒன்று ஆகுது. எங்கே போச்சு? நீர் தானே வந்துச்சு. ஆ அமைதியாக உட்காந்துருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக அது பிடிச்சிச்சா என்னன்னு தெரியல, பிடிச்சி சாப்பிட்ருக்கும்னு எனக்கு என்னமோ அது பிடிச்சிருக்கும். நாயிட்டா மாட்டுச்சுன்னா அது பறந்து போயிடுச்சு சர்ருன்ட்டு. வெள்ளச்சி வரா பாருங்க. வெள்ளச்சி ரொம்ப ராவத்துக்கு கட்டுறா. எல்லாம் அந்த டைமுக்கு லைட்டாக துரத்துனாவே எல்லாம் உள்ளே போயிடுவாங்க. வெள்ளச்சி மட்டும் ஸோ எல்லாம் வந்துட்டாங்க உள்ளார. இந்த அவள் மட்டும் இப்போ வரணும். அவள் வரக்கு தான் டிலே. நம்ம போனால் உடனே அங்கிட்டு போயிடுவாள். நம்ம இப்படி போய் அவளை அப்படியே துரத்தணும். வா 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 போ, எல்லாம் உள்ளே போயாச்சு. போ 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 போ. என்ன வா, ஓடு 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 ஓடு. எல்லாம் போயிட்டாங்க உள்ளார, பார்த்துக்க. நீ மட்டும்தான் மிச்சம். போடி. அவள் மட்டும் அந்த எல்லாம் உள்ளே போயிட்டாங்க போ. இப்போ அவங்க உள்ளார இருக்க ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தவங்க கொஞ்சம் சவுண்ட் விட்டாங்கன்னா இது உடனே உள்ளே போயிடும். ஆனால் அதுங்க சவுண்ட் விட மாட்டேங்குது, ஜம்முன்ட்டு உள்ளார போய் உக்காந்துருச்சு. ம் போவேணாங்குது பாருங்க. ஆ போ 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 உள்ளே போ. பாருங்க என்னென்ன ராவடி கட்டுறேன். ஐயோ போகிறா, எங்கேயோ போகிறா. முதல்ல அவளை பிடிச்சி துரத்துடணும். ஒரு வழியாக மேடம் உள்ளார வந்துட்டாங்க. உள்ளாரவே இல்லை விட்டுட்டு கதவை போடுறேன்னு தான். இங்கே இருங்க, இது இப்படியே இப்படி வந்து மாட்டிக்குது. இது ஏன் இப்படி பண்ணுதுன்றே தெரிய மாட்டேங்குது. இங்கே ஸோ எல்லாம் வந்தாச்சு. அது பாருங்க ஒரு மாதிரி அப்படி குறி குறி தான். ஆனால் நல்லா ஆக்டிவாக இருக்குது. காலையில் திறந்து விட்டோம்னா குளிருக்கு அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் நானும் செக் பண்ணி பார்த்துட்டேன், இறையெல்லாம் கரெக்டாக எடுக்குது, ஃபீவரும் எதுவும் இல்லை, அதே மாதிரி கழிச்சலும் எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு மாதிரி குறி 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 இருக்குது. சளியும் இல்லை. சளி இருந்தால் வச்சு தான் தெரியும், சளியும் இல்லை.